Puducherry அமைச்சரவையில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடமளிக்கவில்லை என்றும் தொடர் கொலைகளால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளதாகவும் அரசு மீது பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் அடுக்கடுக்காக புகார்களை முன்வைத்திருக்கிறார். Puducherry அரசை கண்டித்து மைய மண்டபத்தின் நுழைவாயிலில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நிருபர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், Puducherry யில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. ஒரே நாளில் 2 கொலை நடந்திருக்கிறது. ரவுடிகள் மீது என்கவுண்டர் ஏன் செய்யப்படவில்லை? பல்வேறு கோரிக்கைகளை மக்களுக்கு செய்வதாக வாக்குறுதி அளித்துவிட்டு பெஸ்ட் Puducherry என கூறிய modi யின் 2 கண்களையும் கைகளால் குத்துகிறார்கள். அமைச்சரவையில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவருக்கு இடமளிக்கவில்லை. ஆதிதிராவிடர் சமூகத்தை சார்ந்த பெண் ஒருவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் மக்கள் நலத்திட்டங்களை சிறப்பாக செய்தார். அதைத்தான் பார்க்க வேண்டும். அவரது தனிப்பட்ட காரணங்களை கூறி அவரை நீக்கியது ஏன்? மேலும் ஒரு அமைச்சர் மீது தன்னை தொந்தரவு செய்வதாக புகார் அளித்தார். அதன் மீது இதுவரை ஏன் அழைத்து பேசவில்லை? கல்வித்துறைக்கு கடந்த 100 நாட்களாக தனியாக இயக்குநர் நியமிக்கப்படவில்லை. வேளாண் அறிவியல் நிலையம் கால்நடை மருத்துவக் கல்லூரிக்கு எதிரே ரெஸ்டோ பாருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கல்வி நிலையங்கள் எதிரே அனுமதி கொடுத்த அதிகாரி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கும்படி துணைநிலை ஆளுநருக்கு மனு கொடுத்தேன். ஆனால் அவர் பதில்தான் அளிக்கிறார் என்றார். ஜெர்மனியில் வேலை வாய்ப்பு உள்ளதாக கூறி Puducherry யை சார்ந்த நபரிடம் ரூபாய் 2.24 லட்சத்தை மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. எல்லைப்பிள்ளை சாவடியை சார்ந்தவர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான விளம்பரத்தை ஆன்லைனில் பார்த்துள்ளார். இதனையடுத்து அதிலிருந்த மொபைல் எண்ணை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசிய போது எதிர்முனையில் பேசிய நபர் ஜெர்மனியில் வேலைவாய்ப்பு இருப்பதாகவும் அந்த வேலைக்கு விசா மற்றும் விமான டிக்கெட் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதை நம்பி மர்ம நபருக்கு ரூபாய் 2.24 லட்சத்தை அனுப்பினார். அதன் பின் அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. அதேபோல மணவெளியை சார்ந்தவர் 19,700, உருளையன்பேட்டையை சார்ந்த பெண் 35,256, லாஸ்பேட்டையை சார்ந்த பெண் 25,000 என 4 பேர் மோசடி கும்பலிடம் 3,03,956 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
போலி செயலியில் கடன் பெற்ற 400க்கும் மேற்பட்டோர் ரூபாய் 2 கோடிக்கு மேல் இழந்துள்ளதாக சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சமூக வலைதளங்களான இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்றவற்றில் உடனடி கடன் தருவதாக பல விளம்பரங்கள் வருகிறது. இதை நம்பி கடன் பெறுவதற்கான செயலியை மொபைலில் பதிவிறக்கம் செய்து கடன் பெற்றால் சைபர் மோசடி கும்பல் செயலி மூலமாக உங்களுடைய புகைப்படம் மற்றும் மொபைல் எண்களை திருடிவிடுகின்றனர். பின் தவணை தொகை செலுத்தும் தேதிக்கு முன் தங்களது மர்ம நபர்கள் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு கடன் பெற்ற தொகையை விட அதிக தொகையை இன்றே கட்ட வேண்டும் என்று மிரட்டுகின்றனர். அப்படி கட்டவில்லை என்றால் உங்களுடைய புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அனுப்பிவிடுவதாக மிரட்டல் விடுகின்றனர். இதுபோன்று puducherry சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனில் 400க்கும் மேற்பட்டோர் ரூபாய் 2 கோடிக்கு மேல் இழந்துள்ளதாக புகார் அளித்திருக்கிறார்கள். விசாரணையில் சைபர் மோசடி கும்பல் பாகிஸ்தான், சீனா, கம்போடியா போன்ற நாடுகளிலிருந்து வாட்ஸ்அப் மூலமாக மிரட்டுவது தெரிய வந்துள்ளது. ஆகையால் பொதுமக்கள் உடனடி கடன் செயலி மூலமாக கடன் பெற வேண்டாம். அடையாளம் தெரியாத நபர்கள் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டால் சைபர் கிரைம் போலீசில் தெரிவிக்க வேண்டும். சமூக வலைதளங்களில் வரும் போலியான உடனடி கடன் செயலி விளம்பரங்களை நம்பி பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என்றும் கடன் பெற வேண்டாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்கால் மீனவர்கள் மீது ஆந்திர மீனவர்கள் தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சார்ந்த பால தண்டாயுதம் என்பவருக்கு சொந்தமான 2 விசை படகுகளில் காரைக்கால் மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த ஸ்ரீராம், ஆகாஷ், மகேந்திரன், பிரேம்குமார், சிலம்பரசன், முத்து உள்ளிட்ட 24 மீனவர்கள் கடந்த 3ஆம் தேதி காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். கடந்த 5ஆம் தேதி நள்ளிரவு ஆந்திரா கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது திடீரென அங்கு வந்த ஆந்திர மீனவர்கள் 30க்கும் மேற்பட்டோர் மீனவர்களின் படகுகளில் ஏறி அவர்களை கட்டை, கல் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். அத்துடன் படகுகள், செல்போன்கள், வயர்லெஸ் GPS கருவி உள்ளிட்டவைகளை பிடித்துக்கொண்டு பிடுங்கி அடித்ததாகவும் ஊர் திரும்ப முடியாமல் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் மீனவர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனர். பல்வேறு நபர்களின் உதவியுடன் ஊர் வந்து சேர்ந்ததாகவும் தொடர்ந்து தாக்குதலுக்குள்ளான மீனவர்கள் காரைக்கால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து ஆந்திர காவல்துறையிடம் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டும் மீனவர்கள் காரைக்கால் காவல்துறையிலும் வழக்கு கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மரக்காணம் அருகே இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதி சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழப்பு. கிழக்கு கடற்கரை சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு.
காஞ்சிபுரம் மாவட்டம் சட்ராஸ் பகுதியை சார்ந்தவர் தக்ஷாமூர்த்தி. இவரது மகன் சுதாகர், வயது 40. இவர் தனக்கு சொந்தமான இருசக்கர வாகனத்தில் புதுவையிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக தனது ஊருக்கு சென்றுள்ளார். இவர் மரக்காணம் அருகே நவரவாக்கம் என்ற இடத்தில் சென்றபொழுது சென்னையிலிருந்து புதுவை நோக்கி வந்த தமிழக அரசு பேருந்து இவரது இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக சுதாகர் இறந்துவிட்டார். அவருடன் யாரும் வராததால் அவர் என்ன வேலை செய்கிறார், அவர் எதற்காக புதுவை வந்தார் என்ற விவரம் உடனடியாக தெரியவில்லை. கடந்த 5 நாட்களாக தொடர் விடுமுறை முடிந்து புதுவை, கடலூர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களை சார்ந்தவர்கள் பல்வேறு வாகனங்கள் மூலமாக கிழக்கு கடற்கரை சாலை வழியாக சென்னைக்கு சென்று கொண்டிருந்தனர். இதனால் இந்த வழித்தடத்தில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து சென்றது. இந்த விபத்து நடைபெற்ற பகுதியில் சாலை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இதனால் இந்த பகுதி குறுகிய ஒரு வழிச்சாலையாக உள்ளது. இங்கு திடீரென சாலை விபத்து ஏற்பட்டால் இவ்வழியாக செல்லும் வாகனங்கள் வேறு வழிக்கு செல்ல முடியாத காரணத்தினால் இரண்டு புறமும் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு கார், பேருந்து போன்ற வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இது பற்றி தகவல் அறிந்த மரக்காணம் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று இறந்து போன சுதாகரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனக செட்டிக்குளத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் புதுவை சென்னை வழித்தடத்தில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் 100 ஆண்டுகளை கடந்த பாரம்பரிய அரசு உதவி பெறும் பள்ளியை மூடக்கூடாது என்று முன்னாள் மாணவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். puducherry காளிதீஸ்வரர் கோவிலில் சொசைத்தே புரோகிரஸ்தே என்ற அரசு உதவி பெறும் பள்ளி, அதாவது பிரெஞ்சு பள்ளி இயங்கி வருகிறது. 100 ஆண்டுகளை கடந்து பிரெஞ்சு இந்திய கலாச்சாரத்தின் அடையாளமாக விளங்கும் இப்பள்ளி கட்டிடம் பழமையானதால் அதில் வகுப்புகளில் நடத்த கல்வித்துறை அனுமதிக்கவில்லை. இதனை சீரமைக்க 2 கோடி ரூபாய் தேவைப்படும் என்பதால் பள்ளி அறக்கட்டளை தரப்பில் எந்த முடிவும் எடுக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் இந்த பள்ளி கட்டிடத்தை தனியார் உணவு விடுதி ஒன்றிற்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனை அறிந்த இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்களான வழக்கறிஞர்கள், தொழில் முனைவோர், கல்வியாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அங்கு சென்று கல்விக்காக அறக்கட்டளை ஒதுக்கி இந்த கட்டிடத்தில் வேறு வணிக பணிகள் எதுவும் நடைபெறக்கூடாது என்று வலியுறுத்தினார்கள். மேலும் இது தொடர்பான மனு ஒன்றினை பள்ளி நிர்வாகத்திடம் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து puducherry அரசை அணுகி இந்த பழமை மிக்க கட்டிடத்தை puducherry அரசு ஏற்று நடத்த வேண்டும், இங்கு வழக்கம் போல பள்ளியை நடத்த வேண்டும் என்று முன்னாள் மாணவர்கள் ஜோசப், வின்சென்ட், மணிகண்டன் ஆகியோர் தெரிவித்திருந்தனர்.
காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தை விரிவாக்கம் செய்யும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகம் விரிவாக்கம் செய்யும் பணிக்காக மத்திய அரசு 130 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. இதற்கான பணி விரைவில் துவங்க உள்ளது. இந்நிலையில் இதற்கு துறைமுகம் அருகே உள்ள கருக்கலாச்சேரி கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மீன்பிடி துறைமுகம் விரிவாக்கம் பணியால் தங்கள் கிராமத்தில் சுற்றுச்சூழல் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதால் மீன்பிடி துறைமுக விரிவாக்கம் செய்யும் இடத்தை மாற்றக்கோரி கருக்கலாச்சேரி மீனவ கிராமத்தை சார்ந்த 300க்கும் மேற்பட்டோர் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டி மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக தங்களது எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். மேலும் கையில் கருப்பு கொடி ஏந்தி கொண்டு 200க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். துறைமுகம் விரிவாக்கம் செய்யும் பணியை கைவிடாவிட்டால் தேர்தலை புறக்கணிப்போம் என்று அப்பகுதி மக்கள் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் திமுக சார்பில் உடன்பிறப்பே வா பரப்புரையின் கீழ் முத்தியால்பேட்டை தொகுதியில் உறுப்பினர் சேர்க்கையை MP Jagath Ratchagan துவக்கி வைத்தார். puducherry மாநில திமுக சார்பில் உடன்பிறப்பே வா பரப்புரையின் கீழ் உறுப்பினர் சேர்க்கை துவக்க விழா இன்று துவங்கியது. MP Jagath Ratchagan, மாநில அமைப்பாளர் சிவா ஆகியோர் தலைமையில் அண்ணா சிலை மற்றும் கலைஞர் படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முத்தியால்பேட்டை தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் முன்னிலையில் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கும் பணியை MP Jagath Ratchagan தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில அவைத்தலைவர் சிவக்குமார், தலைமையின் செயற்குழு உறுப்பினர் திருநாவுக்கரசு, மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, பொருளாளர் செந்தில்குமார், இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதியின் செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். puducherry மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவிலான அறிவியல் கண்காட்சி இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. கண்காட்சியினை பள்ளியின் பொறுப்பு துணை முதல்வர் மனோன்மணி மற்றும் தலைமை ஆசிரியர் ஸ்ரீதேவி ஆகியோர் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். அறிவியல் கண்காட்சியில் மாணவர்களின் கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்ட 60க்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் அறிவியல் ஆசிரியர்கள் மகாதேவன் மற்றும் கலைமதி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பள்ளியின் வேதியியல் விரிவுரையாளர் அன்பரசி மற்றும் இயற்பியல் விரிவுரையாளர் நிரஞ்சனி ஆகியோர் நடுவர்களாக மதிப்பீடு செய்தனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
உழவர்கரை தொகுதி ஜே ஜே நகரில் முனைவர் மு. லாவண்யாவிற்கு மக்கள் பாராட்டு விழா. தொடர் மக்கள் சேவைக்காக கௌரவிப்பு. வெற்றி தோல்வி எதுவானாலும் உழைப்பேன் என்று உருக்கமாக உரையாற்றினார். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜே ஜே நகர் பகுதியில் கடந்த 8 வருடங்களாக தொடர்ந்து அயராது மக்கள் பணியாற்றி வரும் சமூக சேவகி முனைவர் மு. லாவண்யா அவர்களுக்கு மக்கள் சார்பில் பிரம்மாண்ட பாராட்டு விழா நடைபெற்றது. மக்கள் பிரச்சினைகளுக்காக ஆற்றிய சேவைக்காக கௌரவிக்கும் வகையில் நடைபெற்ற இந்த விழாவில் மு. லாவண்யா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தனது பேச்சில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும், தான் அரசியலில் கடந்து வந்த சவாலான பாதைகள் குறித்தும், தனது அரசியல் பயணம் குறித்தும் விளக்கினார். அவர் இத்தொகுதிக்கான செயல்படுத்தப்பட்ட திட்டமிடப்பட்டுள்ள மேம்பாட்டு திட்டங்கள் பற்றியும் எடுத்துரைத்தார். குறிப்பாக தான் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் இந்த தொகுதி மக்களுக்காகத்தான் தொடர்ந்து உழைப்பேன் என்றும் அவர் உருக்கமாக தெரிவித்தார். அவரது உணர்ச்சி பூர்வமான இந்த பேச்சை கேட்டு விழாவிற்கு வந்திருந்த மக்கள் அனைவரும் மனமுருகி கண்ணீர் விட்டு அழுதனர். விழாவின் முடிவில் ஜே ஜே நகர் பகுதியில் உள்ள 4 தெருக்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஹாட் பாக்ஸ் பரிசாக வழங்கப்பட்டது. மக்கள் அனைவரும் சமூக சேவகி மு. லாவண்யா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் பாராட்டி பேசினர். மேலும் இந்த முறை தங்கள் முழு ஆதரவையும் உங்களுக்குத்தான் என்று உறுதியளித்த பின்னரே அவரை மகிழ்ச்சியுடன் வழி அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வரும் முனைவர் மு. லாவண்யா அவர்களுக்கு ஜே ஜே நகர் மக்கள் அளித்துள்ள இந்த பாராட்டு அவர் மீது மக்கள் வைத்துள்ள அசைக்க முடியா நம்பிக்கையை வெளிக்காட்டுகிறது. Shudo school of karate do இந்தியாவின் மாநில அளவிலான இரண்டாவது கராத்தே பயிற்சி முகாமை அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் பள்ளியில் முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan துவக்கி வைத்தார். Shudo school of karate do இந்தியாவின் மாநில அளவிலான இரண்டாவது கராத்தே பயிற்சி முகாம் அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவிற்கு கிராண்ட் மாஸ்டர் அன்ஷி ஜாக்கப் தேவகுமார் தலைமை தாங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சபாநாயகர் MNR Balan கலந்து கொண்டு பயிற்சி முகாமை துவக்கி வைத்தார். பின்னர் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களையும் வழங்கினார். இதில் ப்ளூ ஸ்டார் பள்ளியின் துணை தாளாளர் சாலை திருச்செல்வம் சிறப்புரையாற்றினார். தலைமை பயிற்சியாளர்கள் விமல், முருகன், முருகையன், சங்கர் ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்தனர். விழாவின் ஏற்பாடுகளை king maker Lakshmanan karate academy தலைவர் ராஜேஷ் தலைமையில் பயிற்சியாளர்கள் மோகன், ஜானகிராமன், மணிகண்டன், நாகராஜன், வெள்ளையப்பன், சரவணன், சந்தோஷ், ராஜசேகர் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். அதேபோல் அரும்பார்த்தபுரம் பகுதியில் புதிதாக துவங்கப்பட்ட கராத்தே பயிற்சி பள்ளியையும் முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்.
ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் MP Vaithilingam பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. puducherry காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான MP Vaithilingam அவர்களின் 75வது பிறந்தநாள் விழா ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் ஊடகப் பிரிவு சேர்மனுமான RE Sekar தலைமையில் பேரவை துணைத் தலைவர் திருவேங்கட முன்னிலையில் காராமணிக்குப்பம் சக்திவேல் ஸ்ரீ பரமானந்தா சுவாமிகள் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து MP வைத்திலிங்கத்தை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்தும் ஆளுயர மாலை அணிவித்தும் நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். இதன் பின்னர் MP Vaithilingam பிறந்தநாளை முன்னிட்டு நடந்த மாபெரும் ஓவியப் போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா வண்ண அருவி ஆர்ட் கேலரியில் நடைபெற்றது. அப்போது RE Sekar தலைமையில் கேக் வெட்டி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் மருது பாண்டியன், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து சங்கத்தின் தலைவர் அமுதரசன், முன்னாள் மத்திய மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பிரதீஷ் இருதயராஜ், அசோக், அசோகன், தயாளன், பிரபு, புஷ்பராஜ், சங்கர், பாபு, கோவிந்தன், ரவிச்சந்திரன், ஆறுமுகம், ஹரிகிருஷ்ணன், அன்பழகன், சத்தியசீலன், திரு நாராயணன், ஆறுமுகம், சிவபெருமாள், நாராயணசுவாமி, தாண்டவராயன், ராமராஜ், குணபூஷணம் மற்றும் வண்ணருவி ஆர்ட் கேலரி நிறுவனர் ராஜேஷ், மரி புளோமினா, ஓவியர்கள் சக்திதாசன், ராம்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். உயர் ரக மணிலா விதைகள் 100% மானியத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட உள்ளதாக வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் எதிர்வரும் ரபி பருவத்தில் கார்த்திகை பட்டம் அகில இந்திய அளவில் எண்ணெய் வித்து பயிர்களின் சாகுபடி பரப்பளவினை அதிகரித்து சமையல் எண்ணெய் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றிடவும் விவசாயிகள் அதிக வருமானம் பெற்றிடவும் எண்ணெய் வித்து பயிர்களுக்கான தேசிய இயக்கத்தினை அறிவித்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் மணிலா சாகுபடி செய்ய விரும்பும் விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு வேளாண் பல்கலைக்கழக பரிந்துரையின் அடிப்படையில் 150 கிலோ விதையளவு தேசிய விதைகள் கழகத்தின் சான்றிதழ் பெற்ற G5 என்று பொதுவாக அழைக்கப்படும் கிர்னார் 5 உயர்ரக மணிலா விதைகள் 100% மானியத்தில் வழங்கப்படவுள்ளது. விதை மானியத்தில் 660% மத்திய அரசும் 40% puducherry அரசும் அளிக்கும். இத்துடன் puducherry அரசு வழங்கும் ஏக்கருக்கு ரூபாய் 8000 பயிர் உற்பத்தி மானிய தொகையும் சேர்த்திடும்போது இத்திட்டம் மணிலா சாகுபடி விவசாயிகளுக்கு லாபகரமாக இருக்கும். வேளாண் துறையின் மூலமாக அனைத்து விவசாயிகளுக்கும் குறுந்தகவல் அனுப்பப்பட்டுள்ளது.
விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்கள் பற்றி பயிற்சியும் அளிக்கப்பட உள்ளது. இத்திட்டத்தில் சேர்ந்து பயனடைய விரும்பும் விவசாயிகள் அவர்கள் சார்ந்த உழவர் உதவியகத்தில் தங்களது பெயர்களையும் சாகுபடி செய்ய இருக்கும் பரப்பளவினையும் வருகின்ற 7ஆம் தேதிக்குள் பதிவு செய்திட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திண்டிவனம் அருகே புதிய பள்ளி கட்டிடம் கட்டித்தர கோரி பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டிவனம் அருகே உள்ள கொடியம் கிராமத்தில் 50 ஆண்டுகளாக ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பழமையான கட்டிடம் மற்றும் மேற்கூரைகள் இடிந்து விழும் நிலை உள்ளதால் இதுகுறித்து இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் துறை சார்ந்த அதிகாரியிடம் கூறியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் மாணவர்கள் பள்ளி வளாகம் முன்பு கோஷங்களை எழுப்பினர். மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்த வெலிமேடுப்பேட்டை போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். புதிய பள்ளி கட்டிடம் கட்டித்தரும் வரை தாங்கள் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பி வைக்க மாட்டோம் என்று பெற்றோர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அங்கன்வாடி ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 10ஆம் தேதி முதல் தொடர் போராட்டம் நடத்த உள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அங்கன்வாடி ஊழியர்கள் சங்க தலைவர் ராஜலட்சுமி, புதுச்சேரியில் கடந்த 2021ஆம் ஆண்டு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் கடந்த 2021ஆம் ஆண்டு 175 அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டு 4 ஆண்டிற்கு மேலாக பணியாற்றி வருகின்றனர். காலி பணியிடங்களில் அவர்களை பணி நிரந்தரம் செய்யாமல் புதிதாக 344 அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் 274 உதவியாளர் பணியிடங்களை +2 மதிப்பெண் அடிப்படையில் நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் கடந்த 4 ஆண்டாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஊழியர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே துறை சார்பில் வெளியிட்டுள்ள பணி நியமன அறிவிப்பை திரும்ப பெற்று ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்துவிட்டு மீதமுள்ள காலி பணியிடங்களை மட்டும் நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல தகுதி வாய்ந்த நிரந்தர உதவியாளர்களுக்கு ஊழியர் பதவி உயர்வும் ஊழியர்களுக்கு மேற்பார்வையாளர் பதவி உயர்வும் உடனடியாக வழங்க வேண்டும். 7வது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும். இதனை வலியுறுத்தி வருகின்ற 10ஆம் தேதி முதல் தொடர் போராட்டம் நடத்தப்பட உள்ளது என்றார்.